அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் லக்ஷ்மி கடாட்சம் பெற எளிய வழிகள் என்னென்ன என்பதை பற்றி சொல்லப்போகிறேன். இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ தான் சேனலுக்கு புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாட்சம் என்றால் பேரருள், கருணை பார்வை, அருட்பார்வை, தெய்வாம்சத்தின் வெளிப்பாடு. சொல்லப்போனால் தெய்வாம்சமே இதுதான் என்கிறது ஞான நூல்கள். புத்தகங்களை, நூல்களை, எழுதுகோள் உள்ளிட்ட உபகரணங்களை சரஸ்வதி தேவியின் அம்சமாக பார்க்கிறோம். அதே போல காசு, பணம், நகை, ஆபரணம், பத்திரம் முதலானவையை மகாலட்சுமி அம்சமாக பார்க்கிறோம். அதனால்தான் இவற்றையெல்லாம் கண்களில் ஒற்றிக்கொள்கிறோம். நல்ல நாள், மிக முக்கியமான நாள் என்றெல்லாம் பார்த்து இவற்றை வாங்குகின்றோம். லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு கிடைக்க நீங்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்ற எளிய வழிமுறைகளை இப்பொழுது சொல்கிறேன். தூய்மை எங்கு இருக்கிறதோ அங்கே கடவுள் சக்தியும் குடியிருக்கும் என்பது ஐதீகம். இல்லத்தில் தூய்மை இருந்தால், உண்மையான பக்தி இருந்தால் அங்கே கடவுளின் சாநித்தியம் பீடமிட்டு அமர்ந்து கொள்ளும். அதே போல நம் உள்ளத்திலும் உண்மையும் தூய்மையும் இருந்தால் மனதில் தெய்வம் பீடமிட்டு அமர்ந்து கொள்ளும். குடும்பம் சீரும் சிறப்புமாக திகழ்வதற்கு மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை வேண்டும். லக்ஷ்மி கடாட்சம் இருந்தால்தான் சகல ஐஸ்வர்யங்களும் இல்லத்தில் நிறைந்திருக்கும். அதனால்தான் செவ்வாய் வெள்ளிக்கிழமை முதலான நாட்களில் வீட்டை சுத்தம் செய்து நாம் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் கட்டாயம் ஒரு கோலத்தை நீங்கள் போட்டு வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் பூஜை அறையை நீங்கள் முதல் நாளே, அதாவது செவ்வாய்க்கிழமை என்றால் திங்கட்கிழமை அன்றே வீட்டில் பூஜை அறையை நீங்கள் சுத்தம் செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை பூஜை செய்ய வேண்டும் என்றால் வியாழக்கிழமை அன்றே வீட்டில் நீங்கள் பூஜை அறையில் இருக்கும் பூஜை பொருட்களை சுத்தம் செய்து தயாராக வைத்துக்கொள்ள வேண்டும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் பூஜையை ஆத்மார்த்தமாக செய்ய வேண்டும். அம்பிகைக்குரிய ஸ்லோகங்களை நீங்கள் வாயினால் உச்சரித்தாலோ அல்லது ஆடியோ வீடியோ மூலம் ஒலிக்க செய்தாலோ அது மிகவும் நல்லது. அம்பிகைக்குரிய ஸ்லோகங்களை பாராயணம் செய்தால் நல்ல அதிர்வுகளை உண்டு பண்ணும். மகாலட்சுமியை தூபதீப ஆராதனை செய்து மகாலட்சுமியின் மனதை குளிர வைத்தால் நீங்கள் லக்ஷ்மி கடாட்சத்தை பெற முடியும் என்று நூல்கள் கூறுகின்றன. மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கும் மகாலட்சுமி கடாட்சத்தை பெறுவதற்கும் நீங்கள் காலையில் எழுந்து உட்காரும் பொழுது உங்கள் கைகளில் கண் விழிக்க வேண்டும். மகாலட்சுமியின் முகத்தில் கண் விழிப்பதற்கு நிகரானதாகும் இது. தினமும் காலையில் எழுந்தவுடன் உங்களுடைய உள்ளங்களை பார்த்து மகாலட்சுமி தாயை கண்முன்னே நீங்கள் நிறுத்தி உங்களுடைய வழிபாட்டை தொடங்கிய பிறகுதான் நீங்கள் எழுந்திருக்க வேண்டும்.
அதே போல பசுவை பார்ப்பதும் மகாலட்சுமியை தரிசித்த பலனை கொடுக்கும். காலையில் எழுந்ததும் பசுவை தரிசனம் செய்தால் அது விசேஷமானது. பசுவில் மகாலட்சுமி குடிக்கொண்டிருக்கிறார். அடுத்ததாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் காலையில் எழுந்திருக்கும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கும் தரித்திரம் விலகிவிடும் என்று சாஸ்திர நூல்கள் கூறுகின்றன. இவ்வாறு நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பூஜை செய்யும் பொழுது உங்கள் வீட்டிற்கு சுபிக்ஷத்தை அளிக்கும். காலையில் எழுந்தவுடனே வீட்டு முன்வாசலை நீங்கள் திறந்து விடாதீர்கள். கொல்லைப்புற வாசலை திறந்த பிறகுதான் நீங்கள் முன்வாசலை திறக்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அடுத்ததாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஐந்து முகம் கொண்ட விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். ஐந்து முக விளக்கின் தீபத்தில் அகம் குளிர்ந்து மகாலட்சுமி வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வார்கள் என்று சாஸ்திர நூல்கள் கூறுகின்றன. அதே போல நம் வீட்டிற்கு வரும் சுமங்கலிகளுக்கு குங்குமம், பூ, மஞ்சள் கிழங்கு, குடிப்பதற்கு தண்ணீர், ஜாக்கெட் பிட், புடவை என வழங்குவது முந்தைய ஜென்மங்களில் நாம் செய்த பாவங்களையெல்லாம் விலக்கி வீட்டில் இருக்கும் சுமங்கலி பெண்களுடைய மாங்கல்ய பலம் பெருகும், மாங்கல்ய வரம் கிடைக்கும் என்றும் சாஸ்திர நூல்கள் கூறுகின்றன. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ஐந்து முகம் கொண்ட விளக்கு ஏற்றுவது போலவே உங்கள் வீட்டில் வெள்ளி விளக்கு என் இருந்தால் அதையும் ஏற்றி வைப்பது விசேஷமானது. வெள்ளி விளக்கில் நெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றினால் மகாலட்சுமியின் அருளை பெற முடியும். சுக்கிர யோகமும் முழுவதுமாக கிடைக்கும். அதே போல் லக்ஷ்மி கடாட்சம் பெற வேண்டும் என்றால் வீட்டில் துர்வார்த்தைகள் பேசவே கூடாது. அமங்கல சொற்களை ஒருபோதும் சொல்லவே கூடாது. அமங்கல சொற்கள் என்ன என்றால் என்ன, துர்வார்த்தைகள் என்றால் என்ன என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். வார்த்தைகளுக்கு மிக மிக முக்கியத்துவம் உண்டு. மந்திரத்திற்கும் மகிமை உண்டு. மந்திர சொற்கள் அப்படியே மகிமையாக்குகின்றன. மந்திர சொற்களை உச்சரிக்க உச்சரிக்க நல்ல அதிர்வலைகள் நம் வீட்டில் குடிக்கொள்ளும். இறைவனுடைய திருநாமங்கள் சொல்வதாலும் நல்ல அதிர்வுகளை நீங்கள் உணரலாம். நம்மை துர்தேவதைகள் நெருங்க விடாமல் இந்த மந்திர சொற்களும் இறை நாமங்களும் நம்மை காபந்து செய்யும் என்று கூறுகின்றார்கள் பெரியவர்கள். ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. நம் வீடுகளில் மகாலட்சுமி வாசம் செய்ய வேண்டும் என்றுதான் எல்லோருமே எதிர்பார்க்கிறோம். காலையும் மாலையும் அதனால்தான் விளக்கு ஏற்றுகின்றோம். பெண்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் முக்கியமான நாட்களில் தலை குளித்து பூஜைகளில் வழிபாடுகளை செய்வதும் இதற்காக தான். அது மாதிரி ஒரு வீட்டில் திருமணம் முடிந்து உடனே மருமகள் வந்தால் எல்லோரும் சொல்லுகிற வார்த்தை வீட்டுக்கு மகாலட்சுமி வந்தாச்சு என்பதுதான். அதே போல் பெண் குழந்தை பிறந்தால் எல்லோரும் வீட்டுக்கு மகாலட்சுமி வந்து விட்டார் என்றுதான் பூரித்து நாம் கொண்டாடுகின்றோம்.
வீட்டில் வழிபாடுகள் முக்கிய அங்கம் வகிப்பது தேவி வழிபாடு தான். அதிலும் முக்கிய தெய்வமாக திகழும் துர்க்கையையும் சாந்த சொரூபியாக திகழும் மகாலட்சுமியையும் நாம் வழிபடுகின்றோம். அதே சமயம் எத்தனை வழிபாடுகள் செய்தாலும் நம்முடைய பேச்சுக்களில் எதிர்மறை சிந்தனையோ பேச்சுக்களோ இருந்தால் அந்த வீட்டில் மகாலட்சுமி கண்டிப்பாக இருக்க மாட்டார். நம்முடைய வீட்டிலே அல்லது வேலை பார்க்கும் இடத்திலே அல்லது தொழில் செய்யும் இடத்திலோ நீங்கள் எந்த மாதிரியான வார்த்தைகளை உச்சரிக்கின்றீர்களோ அதற்கு உண்டான பலன்களையே வினையாக நாம் பெற்றுவிடுவோம் என்று ஞான நூல்கள் கூறுகின்றன. நம்மை சுற்றி அஷ்ட தேவதைகள் இருக்கின்றார்கள். அதே போல முனிவர்களும் யோகிகளும் குறிப்பாக நம்முடைய முன்னோர்களும் நம்மை சுற்றி இருப்பார்களாம். இவர்கள் அனைவரும் நம்மை ஆசீர்வதிக்கவே இருக்கின்றார்கள். அவர்கள் ததாஸ்து ததாஸ்து என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்களாம். நாம் சொல்லும் நல்ல வார்த்தைக்கும் ததாஸ்து என்று சொல்லிவிடுவார்களாம். ஏதேனும் துர்வார்த்தைகள் நீங்கள் சொன்னாலும் ததாஸ்து என்று சொல்லிவிடுவார்களாம். ததாஸ்து என்றால் அப்படியே ஆகட்டும் என்று அர்த்தமாகும். சௌக்கியமாக இருக்கிறேன் என்று எவரிடமாவது நீங்கள் சொன்னால் ததாஸ்து அப்படியே ஆகட்டும் என்று சொல்ல நாம் சௌக்கியமாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்போம். அதே ஒரு சிலர் என்னங்க வாழ்க்கை இது, நாசமாக போச்சு அப்படின்னு சலிச்சுக்கிட்டு நிறைய துர்வார்த்தைகள் பேசும்பொழுதும் அப்படியே ஆகட்டும் என்று சூட்சுமமாக இருந்து சொல்வார்களாம். அதன்படியே வாழ்க்கையானது அமையதான் செய்யும். ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும் என்று இதற்காக தான் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதே போல் வீட்டிலோ அல்லது கடைகளிலோ சொல்லக்கூடாத வார்த்தை என்றால் அது இல்லை என்ற வார்த்தை தான். வீட்டில் அரிசி இல்லை, பருப்பு இல்லை, எண்ணெய் இல்லை, காய்கறிகள் இல்லை என்றெல்லாம் சொல்லவே சொல்லாதீர்கள். அப்படியென்றால் அந்த வார்த்தைக்கு பதிலாக நீங்கள் அரிசி வாங்க வேண்டும், பருப்பு வாங்க வேண்டும், எண்ணெய் வாங்க வேண்டும் என்று நீங்கள் எது வேண்டுமோ அது வேண்டும் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். எந்த ஒரு பொருளையும் இல்லை என்று சொல்லாதீர்கள். அதே போல் ஒரு சிலர் வீட்டில் ஒரு சில வார்த்தைகள் சனியனே, நாசமாக போச்சு, எழவு போன்ற வார்த்தைகளை சொல்லவே சொல்லாதீர்கள். இப்படியெல்லாம் சொல்லி கொண்டிருந்தால் மகாலட்சுமி கோபமாகி வீட்டிலிருந்து வெளியே சென்று விடுவார் என்று ஞான நூல்கள் அறிவுறுத்துகின்றன. நல்ல வார்த்தைகளை நாம் உச்சரித்தால் நிச்சயம் மகாலட்சுமி கடாட்சம் நம் வீட்டில் நிறைந்திருக்கும். மகாலட்சுமியின் அருள் எப்பொழுதுமே இருக்கும். எனவே துர்வார்த்தைகள், அமங்கல சொற்களை ஒருபோதும் சொல்லாதீர்கள். மகாலட்சுமியின் மனம் குளிர வேண்டும் என்றால் நல்ல வார்த்தைகளையும் நீங்கள் பேச வேண்டும். அதோடு மற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிந்த தானத்தை செய்யுங்கள். ஆனால் நீங்கள் செய்யும் தானமானது கடன் வாங்கி செய்யக்கூடாது. நீங்கள் கடன் வாங்கி தானம் செய்தால் யாரிடம் கடன் பெற்றிருக்கிறீர்களோ அவர்களுக்கு தான் அந்த புண்ணியம் சென்று சேரும். எனவே தானம் செய்யும் பொழுது உங்களால் என்ன முடிகிறதோ அதை மட்டும் செய்யுங்கள். உங்கள் வசதிக்கேற்ப நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதை நிச்சயம் கடவுள் பார்த்து கொண்டு அதற்கான பலனை உங்களுக்கு தருவார். அதே போல் நேர்மறை எண்ணத்துடன் அனைவரிடமும் பேசுங்கள், பழகுங்கள். யார் மீதும் கோபமோ வெறுப்போ காட்டாதீர்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.